வெல்கம் பேக் மை சேனல் நபி சல்லுல்லா அலைவாசல்லாம் அவர்கள் ஜும்மா தொழுகைக்கு பிறகு பாவமன்னிப்பு கேட்ட அந்த துவாவை பார்க்க போகிறோம் மிக சிறிய துவா தான் இது ஆனால் அல்லாவிடம் பெரிய அந்தஸ்தை பெற்றுத்தர துவாவாக இருக்கிறது வாழ்க்கையில் யாரும் இதனை தவற விடாதீர்கள் யார் ஒருவர் இந்த துவாவை நூறு தடவை ஓதிக்கொள்வாரோ அவருடைய ஒரு லட்சம் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன அவரின் பெற்றோரின் பாவங்களும் அதாவது இருபத்தி நாலாயிரம் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என அல்லாஹ் வாக்களிக்கிறான் அந்த துபாவை பார்ப்போம் சுபஹானில்லாஹில் அலீம் வபிஹம் திஹி அலீம் திஹி சுபஹானில்லாஹி அலீம் ஒரு மிகம் திகி மகத்துவம் அல்லா பரிசுத்தமானவன் அவனது புகழை கொண்டு புகழ்கிறேன் இதுதான் அதனுடைய பொருள் இதனை நீங்கள் ஜும்மா தொழுகைக்கு பிறகு நூறு முறை ஓதி துவா கேளுங்கள் உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் உங்களுடைய பெற்றோர்களின் பாவங்களும் மன்னிக்கப்படும் இந்த துபாவை யாரும் தவற விடாதுங்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஜுமாவிற்கு பிறகு இந்த பாவமளிப்பு துவாவை தேடிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த துவாவாக இருக்கிறது இன்ஷா அல்லா மீண்டும் பதிவுடன் சந்திக்கின்றேன் அஸ்லாமலைக்கும் வரமத்துல்லா அல்லாஹ் உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அல்லாஹ்